Guys, உங்கள் Thamos நல்லா இருக்கிறீங்க. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பேட்டரி அனைத்தும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பேட்டரி அனைத்தும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேனா பிரைஸ் ப்ரோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா. ஓகேனா பிரைஸ் ப்ரோ, ஆம்பியர் பேட்டரி அனைத்து பேட்டரி சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. ஜம்ப் பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாம், பிரித்தனமாக இருக்கும் பேட்டரி சர்வீஸ்னாவே. எல்லா பேட்டரி இருக்குது, எல்லா கம்பெனி பேட்டரி பேட்டரி சர்வீஸ் இருக்கும், எல்லா பேட்டரி நீட்டாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆம்பியர் பேட்டரி பிரிச்சுட்டு இருக்கோங்களா, அறுபது வோல்ட் பேட்டரி. இது பார்த்தீங்கன்னா பூரா ஆசிட் லீக் ஆயிடுச்சு ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன் ரீகண்டிஷன் பண்ண போகிறோம். ரீகண்டிஷன் பண்ணி பிரிச்சாச்சு ஓகேங்களா. பிரித்து செல்ஸ் பூரா டெஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாம் டூ வோல்ட் ரெண்டு வோல்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு பீஸ் பிரிக்காமல் இருக்குது, அது பிரிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே கட்டிங் ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்து ஒவ்வொரு சார் பிச்சை எடுக்கணுங்களா. ஒவ்வொரு சீஸாக பிச்சை எடுத்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ செல்ஸ் பிரிச்சாச்சு. அப்படியே ஒவ்வொரு சீஸாக பிச்சை எடுக்கணுங்களா. பிச்சை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பேட்டரி தனியாக வந்துடும். பதினாறு பிச்சை எடுத்துக்கலாம் ஒவ்வொன்றா. வாங்க கைஸ், பிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். பிச்சை எடுத்து முடிச்சுட்டு நீட்டாக பண்ணிக்கலாங்களா. பிச்சை எடுத்தீங்கன்னா செல்ஸ் இப்படி தனியாக வந்துடும். ஒவ்வொரு செல்லையும் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி போடணும். ஒவ்வொரு செல்லையும் ஐஆர் வேல்யூ பார்த்து போட்டிங்கன்னா மைலேஜ் அசராம அடிக்குங்களா. இப்போ இது என்ன வச்சுங்க, இந்த சீரீஸில் அப்படியே உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும்னு காட்டும். ஒரு செல் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும்னு காட்டும். அதை பார்த்தீங்கன்னா நடுவில் ஏதாவது போயிடுச்சுன்னா மாற்றிக்கலாம். மாற்றிங்கன்னா ஜம்முன்னு மைலேஜ் கிடைக்கும் ஓகேங்களா. ஒரு ஐம்பது அறுபது கிடைக்குதுன்னா ஒரு எழுபது எழுபது பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாம். மைலேஜ் வேணுங்கிற பாசில் வச்சு விடுங்க, நீட்டாக சர்வீஸ் பண்ண அனுப்பிச்சிடுவோம். இல்லைன்னா உங்களுக்கு நேரடி சர்வீஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், வீட்டுக்காக பண்ணி தருவோம் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா Thamos பேட்டரி ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நேரடி ஒளி ஒளிப்பதிவு ஓகேங்களா. காரில் வருவோம், நேராக காருக்கு ஸ்பாட்டுக்கே வந்து பேட்டரி பிடிச்சி ரெடி பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.